காகமும் பச்சை கிளியும் ரொம்ப திக்கஸ்ட் ஃப்ரெண்டு. எப்படி? ஆமாம், பக்கத்தில் அப்படியே ஒட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி. புரியுதா? நல்ல டியர் மோஸ்ட் திக்கஸ்ட் ஃப்ரெண்டு. ஒரு காட்டில் ரெண்டு பேரும் ஒரு மரத்தில் உட்காந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த காகம் பேரு கரசு. என்னது? பச்சைக்கிளி பேரு பரசு. ஓகேவா? கரசு பரசு. நான் மாற்றி சொன்னா நீ சொல்லணும். அந்த கரசு கேட்குறா, டே டே பரசு, எனக்கு வந்து ஒரே போர் அடிக்குதுடா அப்படிங்கிறான். ஏண்டா என்னாச்சு? நல்லா அப்படியே பசுமையா, நல்லா குருவிகள் சத்தத்தோட அருவிகள் சத்தத்தோட நல்லா தானே இருக்குது நம்ம காடு, ஏன் உனக்கு போர் அடிக்குது அப்படின்னு யாரு கேப்பா? பரசும் கேட்குறான். அதுக்கு கரசு சொல்றா, இல்லடா பரசு, எனக்கு கா கான்னு கத்தி கத்தி, எப்படி கா கான்னு கத்தி கத்தி போர் அடிக்குதுடா, என் வாய்ஸ் வந்து ரொம்ப கர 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 கரன்னு இருக்குது, என்னை அதனாலேயே எல்லாரும் காக்கா காக்கான்னு கூப்பிடுறாங்க, அதனால எனக்கு இது பிடிக்கலடா பரசு, நீ ஏதாவது எனக்கு உதவி செய்ய முடியுமா ப்ளீஸ் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு பரசு சொல்றா, என்னடா கரசு இப்படி சொல்ற, அதுதானே உன் அடையாளம், காக்கான்னு கத்துறது தானே உன் அடையாளம், அதை எப்படிடா நீ மாத்துவ அப்படின்னு கேட்குறப்போ கரசு சொல்றா, இல்லடா பரசு, நம்ம மாத்தியே ஆகணும், நான் வந்து வேணா உன்ன மாதிரி கீ கீன்னு கத்துட்டுமா அப்படின்னு கேட்குறான். அது எப்படிரா நடக்கும்? நடக்குமா? காக்கா போய் கீ கீன்னு கத்த முடியுமா? முடிஞ்சது. ரெண்டு பேரும் காலையில் ஆனால் வந்து ஒரு மரத்துக்கடியில் உட்கார்றது ஆரம்பிக்கலாமா அப்படின்ட்டு தினமும் கீ கீ கீன்னு கத்தி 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 ஒரு மாசமா ப்ராக்டிஸ் பண்ணி கடைசியில் நம்ம கரசு என்ன ஆயிட்டான் தெரியுமா? கீ கீ கீன்னு பேச ஆரம்பிச்சிட்டான். அதை பார்த்த பரசுக்கு ரொம்ப சந்தோஷம். டே கரசு, உன் விடாமுயற்சியால நீ என்ன ஆயிட்ட? கிளி ஆகல, கிளி மாதிரி கத்த பழகிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக ரெண்டு பேரும் அப்படி போயிட்டு இருக்காங்க. ஒரு நாள் கரசு அவங்களோட கூட்டத்தில் ஒரு மீட்டிங் போடுறாங்க. அந்த கரசுவோட அந்த தலைவன் பேர் என்ன தெரியுமா? சோடா. என்னது? சோடா. மறந்துடக்கூடாது தம்பி, நான் மறந்துடுவேன். சோடா. அந்த கூட்டத்தில் நம்ம கரசு போய் கீ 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 கீன்னு பேசிட்டு இருக்குது. அதை பார்த்து அந்த காகங்கள் கூட்டங்களுக்கு எல்லாம் ஒரே கோபம். என்னடா இவன் காகமா இருந்துட்டு கிளி மாதிரி கத்திக்கிட்டு இருக்கிறான், இதெல்லாம் நடக்கிற விஷயமா, என்ன இப்படி ஒரு அநியாயம் பண்ணிட்டான் அப்படின்னு அந்த காகம் கூட்டம் எல்லாம் பயங்கர கோபமா இந்த காகம் கரசு இருக்கான் இல்லையா, அவனை தன் கூட்டத்திலேருந்து வெளியேற்றிட்டாங்க. அந்த தலைவன் சோடா சொல்றான், கரசு இது ஆகாது கரசு, ஏன்னா நம்ம எப்பவுமே எப்படி கத்தணும், இதுதான் உலக நியதி.
தமிழ்நாடு அரசு Makkal Sinthanai Peravai இணைந்து நடத்தும் எழுச்சிகரமான 20ஆம் ஆண்டு ஈரோடு புத்தகத் திருவிழா ஆகஸ்ட் 2 முதல் 13 வரை. இடம் சிக்கைய நாயக்கர் கல்லூரி மைதானம், ஈரோடு. அறிவு வேள்விக்கு அணி திரள்வோம், அறிவை பொது உடைமையாக்குவோம். அனைவரும் வருக.